நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே நாம் தியானிக்கும்படியாய் ஆண்டவர் நம்முடைய உள்ளத்திலே கொடுத்த ஒரு வார்த்தை மாற்குவின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று ஆகிய வசனங்களை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். மாற்குவின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூன்று. பின்பு அவர் பெத்சாயிதா ஊருக்கு வந்தார். அப்பொழுது ஒரு குருடனை அவரிடத்தில் கொண்டு வந்து அவனை தொடும்படி அவரை வேண்டிக் கொண்டார்கள். அவர் குருடனுடைய கையை பிடித்து அவனை கிராமத்திற்கு வெளியே அழைத்து கொண்டு போய் அவன் கண்களில் உமிழ்ந்து அவன் மேல் கைகளை வைத்து, எதையாகிலும் காண்கிறாயா என்று கேட்டார். இந்த சம்பவம் நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம். பெத்சாயிதா இந்த ஊருக்கு வரும் பொழுது இந்த குருடனை அழைத்து வருகிறார். ஆண்டவர் தான் வாழ்ந்த காலத்தில் நிறைய அற்புதங்களை செய்தார், அதிசயங்களை செய்தார். அவைகளையெல்லாம் ஒவ்வொன்றாய் எழுதப்போனால் எழுதப்படும் புத்தகங்கள் உலகம் கொள்ளாதென்று அறிந்திருக்கிறேன் என்று யோவான் எழுதுகிறதை பார்க்கிறோம். அது பொய்யல்ல, நிஜம். அவ்வளவு அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்தால் அதெல்லாம் புத்தகத்துல எல்லாம் எழுதப்படவில்லை. அப்படின்னா ஒரு சில அற்புதங்கள் மட்டும் எழுதப்பட்டிருக்கிறது. ஏன் இந்த எழுதப்பட்ட இந்த அற்புதங்களை நீங்கள் பாருங்க. ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஒவ்வொரு விதமாய் குணமாக்கினார். பர்திமேயு குருடன் வந்து நிற்கிறான். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்றிருக்கிறாய் என்று கேட்டார். நான் பார்வையடைய வேண்டும் என்றான். நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார். அந்த கணமே அவனுக்கு பார்வை உண்டாயிற்று. அவன் பார்வை அடைந்தவனாய் கூட்டத்துக்குள் அவருக்கு பின் சென்றான் என்று வாசி. ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு வியாதியஸ்தர்களையும் ஆண்டவர் குணமாக்குகிற முறை வித்தியாசம் வித்தியாசம். இந்த இடத்துல ரொம்பவே வித்தியாசமான ஒரு அற்புத சுகம். இதில் உள்ள வேத படிப்பினைகள், ஏன்னா யோவான் எழுதுறாரு, அவர் செய்த எல்லாத்தையும் எழுதுனா புத்தகம் காணாது. அப்படின்னா இது எதற்கு எழுதப்பட்டிருக்கிறது? இவைகள் மட்டும் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கவும் இயேசு கிறிஸ்துவை கடவுள் என்று விசுவாசித்து அவர் பெயராலே நித்திய ஜீவனை அடையவும் வேண்டிய எல்லாம் இங்கே எழுதப்பட்டது. ஆகவே இந்த புத்தகத்தில் எழுதப்பட்ட அற்புதங்கள், இந்த புத்தகத்தில் எழுதப்பட்ட ஒவ்வொரு சம்பவங்கள், காரியங்களையும் அதன் மூலமாய் ஆண்டவர் நமக்கு என்ன வேத போதனைகளை கற்றுத்தருகிறார் என்பதை ஆராய்ந்து தியானித்து அதன்படி நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும். இங்கே இந்த குருடனை ஊருக்கு வெளியே முதல்ல அழைத்து கொண்டு போகிறார். எல்லா இடத்துலையும் அவர் அப்படி செய்யல, அந்தந்த ஸ்பாட்லேயே சுகமாகுது. ஆனா இங்க அவர் சொல்றாரு, அந்த பெஸ்தாயிதா ஊர்ல இருந்து அவனை கையை பிடிச்சு வெளியே கொண்டு வந்துட்டார். ஊருக்கு வெளியில கொண்டு வந்து அவன் கண்கள்ல உமிழ்கிறார். கொஞ்சம் ஒரு மாதிரியா தான் நமக்கு இருக்கு. அவர் கண்களிலே துப்பி அவன் மேல் தன் கைகளை வைத்து, நீ எதை காண்கிறாய் என்று சொன்னார். எதையாகிலும் பார்க்கிறாயா என்று கேட்டார். அவன் ஏறிட்டு பார்த்து, நடக்கிற மனிதர்களை மரங்களைப் போல காண்கிறேன் என்றான். நடக்கிற மனிதர்களை மரங்களைப் போல காண்கிறேன் என்று அவன் சொன்ன பொழுது அவனுடைய விஷன், அவனுடைய கண் பார்வை இன்னும் சுத்தமா வரல, அரைகுறை பார்வையா இருக்கு. இருபத்தி ஐந்தாவது வசனம் பாருங்க, மார்க் எட்டு இருபத்தி ஐந்து. பின்பு அவர் மறுபடியும் அவன் கண்களின் மேல் கைகளை வைத்து அவனை ஏறிட்டு பார்க்கும்படி செய்தார். அப்பொழுது அவன் சுகமடைந்து யாவரையும் தெளிவாய் கண்டான். முதல்ல இந்த பகுதியை வாசிக்கும் பொழுது நமக்கு ஒரு காரியம் தெரியுது, இவன் பிறவி குருடன் அல்ல. பரிதிமையை பற்றி சொல்லும் பொழுது அவன் பிறவி குருடன் bible பதிவு செய்திருக்கிறது. ஆனா இந்த பெஸ்ஸாயிதால ஆண்டவர் சுகமாக்கின இந்த குருடன் பிறவி குருடன் அல்ல. எப்படி பிரதர் சொல்றீங்க அப்படின்னு சொன்னா, நீங்கள் இருபத்தி நாலாவது வசனத்தை பாருங்க. அவன் தலையில கையை வைத்து அவன் கண்கள்ல உமிழ்ந்து எதையாகிலும் பார்க்கிறாயான்னு ஆண்டவர் கேட்கிறார். அப்ப அவன் அவன் ஏறிட்டு பார்த்து நடக்கிற மனிதர்களை மரங்களை போல பார்க்கிறேன். அப்ப ஏற்கனவே அவனுக்கு கண் தெரிந்திருக்கிறது, அவன் ஏற்கனவே மனிதர்களை எல்லாம் பார்த்திருக்கிறான். அதனாலதான் இப்ப அப்படியே ஏதோ ஒண்ணு நடந்து போற மாதிரி, மரம் போற மாதிரி அவனுக்கு தெரியுது. நடக்கிற மனிதர்களைன்னு சொல்ற. அப்ப நடந்து போறது மனிதர்கள், ஆனா இவன் கண்ணுக்கு இன்னும் அந்த விஷயம் சரியா வரல, மரம் மாதிரி தெரியுது, மொட்டை மொட்டையா மொட்டை மொட்டையா தெரியும் ஒருவேளை.
அப்ப இவன் பிறவி குருடன் அல்ல, ஏற்கனவே கண் தெரிந்தவன். ஏதோ ஒரு காரணத்துல அவன் மறுபடியும் குருடாயிட்டான். ஓகே, இது முதல் காரியம். ரெண்டாவது, ஆண்டவர் இதுவரைக்கும் அவர் சுகமாக்கின இந்த மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் நான்கு சுவிசேஷத்திலையும் அவருடைய அற்புத சுகங்கள், அவர் செய்த அதிசயங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது இது மட்டும்தான் டிஃபரண்டா இருக்கு. முதல்ல கண்கள்ல உமிழ்ந்து அவன் தலையில கை வச்சு எதையாகிலும் பார்க்கிறாயான்னு கேட்கிறாரு. அவன் நடக்கிற மனிதர்களை மரங்களை போல பார்க்கிறேன்னு சொல்றான். மறுபடியும் அவன் தலையிலே கை வைத்து, செகண்ட் டச், மறுபடியும் கடவுள் அவனை தொட வேண்டி இருக்கிறது. இன்னைக்கு நம்மள நிறைய பேரை மறுபடியும் ஆண்டவர் தொட வேண்டியிருக்கு. மறுபடியும் ஆண்டவர் அவன் தலைமையில கை வைத்து பார்க்க சொல்றாரு. அப்பாவை எல்லா காரியங்களையும் தெளிவாய் கண்டான், சுஸ்தமடைந்தான், சுகமடைந்தான், தெளிவாய் கண்டான். இந்த இடத்துல ஆண்டவருடைய வலிமை குறைந்து போயிற்று. உள்ள ஆண்டவர் கொஞ்சம் பிரேயர் பண்ணாம வந்துட்டாரோ? ஏன் ஆண்டவர் மற்ற இடத்துலலாம் சில இடத்துல கையே வைக்கல. ஒரு பத்து குஷ்டரோகிகள் அவர் இடத்துல வந்து இப்படி தூரத்துல நின்று, ஐயரே எங்களுக்கு இறங்கும் அப்படின்னு கேட்கிறாங்க. பாண்ட சொல்றாரு, நீ போ, ஆசாரியனுக்கு உன்னை காண்பி போங்கிறார். நம்பி போனாங்க. அப்படி போகும் பொழுதே சுகமானாங்க. ஆண்டவர் சொல்லும் பொழுது சுகமாகல, அவங்க திரும்பி நடக்க ஆரம்பிக்கும் பொழுது சுகமாகல. அழகா bible வசனம் போட்டு, போகையில் அவர்கள் பத்து பேரும் சுகமான. அவ்வளவு ஆற்றல் உள்ள ஆண்டவர். இந்த இடத்துல என்ன நடந்தது? இதுல ஆண்டவர் ஏன் இவ்விதமாய் அவர் செய்ய வேண்டும்? கோரோசின் ஊரை பத்தி நீங்கள் படிக்கணும் அப்படின்னா மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல பதினோராம் அதிகாரத்துக்கு வாங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம். அந்த பதினோராம் அதிகாரத்திலே இருபத்தி ஓராவது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். மத்தேயு பதினொன்னு இருபத்தி ஒன்னு. கோரோசினே உனக்கு ஐயோ, பெத்சாயிதாவே உனக்கு ஐயோ, உங்களில் செய்யப்பட்ட பலத்த செய்கைகள் தீருவிலும் சீதோனிலும் செய்யப்பட்டிருந்ததானால் அப்பொழுதே ரெட்டுடுத்தி சாம்பலிலே உட்கார்ந்து மனம் திரும்பி இருப்பார்கள். மிகப்பெரிய ஒரு வேத பாடம்.
ஆண்டவர் சொல்றாரு, கோரோசினே உனக்கு ஐயோ, பெத்சாயிதாவே உனக்கு. அந்த பெத்சாயிதா கிராமம் தான். அப்ப பெத்சாயிதா கிராமம் அவர் இங்க சுகமாக்க போன அந்த ஒரு குருடனை அவர்கிட்ட கொண்டு வந்தாங்க பத்தியில அந்த ஊருக்காரங்க, இவனை குணமாக்கும் பார்க்கலாம்னு கொண்டு வந்தாங்கல்ல. ரெண்டாவது முறையாய் பெத்சாயிதாவுக்கு போறாரு. முதல் முறை ஆண்டவர் பெத்சாயிதாவுக்கு சென்ற பொழுது ஏராளமான அற்புத சுகங்கள் அங்கே நடந்தது நடந்திருக்கணும். ஏன்னா அவர் சொல்றார், கோரோசினே உனக்கு ஐயோ, பெத்சாயிதாவே உனக்கு ஐயோ, உங்களில் செய்யப்பட்ட பலத்த செயல்கள் தீருவிலும் சீதோனிலும் செய்யப்பட்டிருக்குமானால் அப்பொழுதே அவைகள் ரெட்டுடுத்தி சாம்பல் உட்கார்ந்து மனம் திரும்பி இருக்கும். அப்ப பெத்சாயிதாவுல ஆண்டவர் மூலமாய் நிறைய அற்புதம் நடந்தது. ஆனால் அந்த ஜனங்கள் ஒருத்தம் கூட மனம் திரும்பல. ஆண்டவருடைய இவ்வளவு பலத்த செயல்களை கண்டு அவன் மனமே திரும்பல. சுகமடைஞ்சதை அவன் பாட்டுல விட்டான். ரெண்டாவது முறையா இயேசுநாதர் உள்ள வரும்போது ஒரு குருடனை கையை பிடிச்சு இழுத்து கொண்டு வந்து இவனை சுகமாக்கும் பார்க்கலாம். ஆண்டவர் சுகம் கொடுக்கிறவர் அப்படின்னு அந்த பெஸ்தாயிதாக்காரனுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் இந்த பெத்சாயிதா கிராமத்துல இவ்வளவு அற்புதங்களை அவர் செய்தும் ஆண்டவர் மேலே அவர்கள் விசுவாசம் இல்லாமல், அவிசுவாசம் நிறைந்த மக்கள் இருக்கிற ஒரு இடத்துல அற்புத சுகம் நடக்கும். ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து தெய்வீக சுகத்தையும் ஆறுதலையும் தெய்வீக விடுதலையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நிறைந்த விசுவாசம் உள்ளவர்களாயிருக்க வேண்டும். அவிசுவாசமான இருதயத்தோடு இவன் தச்சன் அல்லவா, யோசேப்பின் குமாரன் அல்லவா, இவனுடைய சகோதரர்கள் சகோதரிகள் நம்மிடத்தில் இருக்கிறார்களேன்னு சொல்லி அவரை குறித்து அவிசுவாசப்பட்டால் அங்கே அவரால் அநேக அற்புதங்களை செய்ய முடியாது. ஏற்கனவே இவ்வளவு அற்புதங்கள் அடையாளங்கள் அந்த பெத்சாயிதாவிலே நடந்தும் அவருடைய விசுவாசத்தின் பலன் அவர்கள் மனம் திரும்பும். அவர்கள் விசுவாசிக்கலன்னு அர்த்தம். தேவகுமாரன் என்று இயேசுவை அவர்கள் நம்பவில்லை, விசுவாசிக்கவில்லை. அப்படி விசுவாசியாமல் இருந்த அந்த கிராமத்துக்குள்ள இவர் வரும்போது மறுபடியும் அவரை சோதிக்கும்படியாய் அங்கே அவர் ஒரு குருடனை கொண்டு வந்து அவன் சுகமாகணும். ஒரு bible ஸ்காலர் எழுதியிருக்கிறாரு, இந்த குருடன் யார் அப்படின்னு அவருடைய கருத்தை சொல்றாரு. இவன் ஏற்கனவே ஆண்டவர் முதலாவது அந்த ஊர்ல போய் அற்புதம் செய்யும் பொழுது சுகமடைந்தவன், ஒரு பிறவி குருடன் சுகமடைந்தவன்.
ஆண்டவருடைய அற்புத சுகத்தை பெற்றவன் தான் மறுபடியும் கண்ணு குருடாயிற்றவன். ஆண்டவர் சுகம் கொடுக்கிறார். ஆண்டவருடைய தெய்வீக சுகத்தை பெற்றுக்கொண்ட ஒரு மனிதன் கடைசி வரை அந்த சுகத்தை அவன் நிரந்தரமாய் பெற்று அனுபவிக்க வேண்டுமானால் அவன் மனம் திரும்பி இருக்க வேண்டும். அல்லது அவரை நம்பி விசுவாசித்து அவருக்கு நன்றி உள்ளவனாகவாது இருந்திருக்கணும். பத்து குஷ்டரோகிகள் சுகமானார்கள், ஒருவன் மாத்திரம் வந்து அவருக்கு நன்றி செலுத்தி. ஆண்டவர் கேட்டாரு, சுகமானவர்கள் பத்து பேர் அல்லவா, மற்ற ஒன்பது பேர் எங்கேன்னு கேட்டார். பின்னணி வரலாற வாசி பார்க்கிறோம். அந்த ஒன்பது பேரும் நன்றி இல்லாமல் போய்விட்டார்கள். வெகு சீக்கிரத்தில் அவர்கள் மறுபடியும் அந்த குஷ்ட ரோகத்தினால் மறுபடியும் பாதிக்கப்பட்டார். ஒருவன் மாத்திரம் முற்றிலுமாய் சுகமானான் என்று பின்னணி வரலாறு. அந்த வரலாற்றின் அடிப்படையில் தான் இதையும் இந்த குருடனை குறித்தும் ஸ்காலர்ஸ் எழுதுறாங்க. ஏற்கனவே குருடனாயிருந்து கண் திறக்கப்பட்டவன் நன்றி இல்லாமல் போனான், அவரை நம்பாமல் போனான். ஆகவே மறுபடியும் அவன் குருடனாய் மாறு. இவனை ஆண்டவர் பார்த்து அந்த கிராமத்தாருடைய அவிசுவாசத்தின் நிமித்தம் அங்கே வைத்து இதை செய்ய முடியாது, அவனை கிராமத்திற்கு வெளியே அழைத்து கொண்டு அவனை தொடுகிறார். அவனுடைய அவிசுவாசத்தின் நிமித்தம் அவனுடைய கண்கள் சுகமாகவில்லை. நடக்கிற மனிதர்களை மரங்களைப் போல பார்க்கிறேன் என்று சொன்னபோது மறுபடியும் கடவுள் அவனை தொட வேண்டியிருந்தது. இன்றைக்கும் நம்மில் அநேகர் ஆண்டவர் நமக்கு தருகிற தெய்வீக விடுதலை, பாவத்திலிருந்து நம்மை விடுதலை செய்ததை, அந்த விடுதலை பெற்றுக்கொண்ட பலர் மறுபடியும் பின்வாங்கி மறுபடியும் பாவ வாழ்க்கைக்குள்ளே நாம் போகும் பொழுது ஆண்டவருடைய தெய்வீக சுகத்தை நாம் இழந்து போகிறோம். ஆண்டவருடைய விடுதலையை நாம் இழந்து போகிறோம். மறுபடியும் அவர் நம்மை தொட வேண்டி இருக்கிறது. அநேகர் ஆண்டவருடைய பிள்ளைகள் பின்மாற்றத்திலே பின்வாங்கி போய் மறுபடியும் பழைய பாவத்திலே நீங்கள் சிக்கி இருக்கிறீர்கள். ஆண்டவருடைய ஒரு விடுதலை, மறுபடியும் இயேசு உங்களை தொட வேண்டி இருக்கிறது. ஆண்டவருடைய சமூகத்துல கண்ணீரோடு நாம் கேட்க போகிறோம், ஆண்டவரே, நான் மறுபடியும் என்னை தொடும் ஆண்டவரே, நான் மறுபடியும் சுகமாக விரும்புகிறேன், நான் மறுபடியும் குணமாக விரும்புகிறேன், மறுபடியும் இந்த கெட்ட பாவ பழக்க வழக்கங்களிலிருந்து நான் விடுதலை அடைய விரும்புகிறேன்.
ஆண்டவரிடத்துல மன்றாடுவோமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். பெத்சாயிதா நகரத்தின் அந்த குருடனை மறுபடியும் நீர் ஒரு முறை தொட வேண்டி இருந்ததப்பா. முற்றிலுமாய் குணமாகி உம்மை நம்பி உமக்கு நன்றி உள்ளவனாய் வரும்படி மறுபடியும் அவனை நீர் தொட வேண்டியது. எங்களையும் நீர் மறுபடியும் ஒரு விசை தொடும். Thank you Lord, thank you Jesus. நாங்கள் உம்மை நம்பவும் நன்றி உள்ளவர்களாய் உமக்கு இருக்கவும் உம்மேலே பற்றுறுதியோடு நாங்கள் காணப்படவும் மறுபடியும் ஒரு விஷயங்களை தொடும். பின்வாங்கி போன இருதயம் உள்ளவர்கள். Thank you Lord. இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது ஆண்டவரே மறுபடியும் அவர்களை நீர் தொட்டு மறுபடியும் ஆண்டவரே இந்த எழுப்புதலுக்குள்ளே அவர்களை மறுபடியும் கொண்டு வரும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.